அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் இயல் 1 அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல அணி அப்படின்னு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர். ஓகேவா? இதுதான் அணிக்கான விளக்கணம். அப்போ மொத்தம் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் ஐந்தாவது அணி இலக்கணம். இந்த அணி இலக்கணத்துக்கு அணிங்கிறதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா அழகு என்பது பொருள். இது 1 மார்க்கில் கேட்கலாம், டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி. அணி என்னும் சொல்லுக்கு பொருள் அழகு என்பதாகும். ஒரு செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர். ஓகேவா? அந்த செயலை அழகாக சொல்வதற்கு தான் இந்த அணி பயன்படுது. இந்த ஏழாம் வகுப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு 3 வகையான அணிகள் கொடுத்துருப்பாங்க. உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, இல்பொருள் உவமை அணின்னு சொல்லிட்டு. இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது உவமை அணி மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வகுப்புக்கும் இதுவே 10 நிமிடங்களுக்கு மேலே வந்துடும். உவமை அணி 2 திருக்குறளோடு பார்க்கலாம். ஸோ முதல்ல புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். இந்த 2 அடிகளை படித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? மயில் போல ஆடினால், ஒரு பெண் ஆடினால் அந்த ஆடல் எப்படி இருக்காமா, மயில் ஆடுவது போல இருக்கிறது. ஒரு பெண்ணுடைய கண் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த இது கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த கண் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காமா, ஒரு மீனை போன்ற கண்களாக இருக்குது. இது மாதிரி ஒரு இதை ஆப்ஜெக்ட்டு இன்னொரு ஆப்ஜெக்டோட நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்படி கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் நம்ம உவமை அணின்னு சொல்கிறோம். இத்தொடரில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை, இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு இன்னொன்று ஒப்பிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கம்பேர் பண்ணி, அதை தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு பேர் உவமானம்னு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் உவமை தான், உவமைங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த பொருளை உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. எதை? மயில், மீன் இது போன்றதெல்லாம் உவமைன்னு சொல்கிறாங்க. உவமையால் விளக்கப்படும் பொருளை, அந்த உவமையால் கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய ஆப்ஜெக்டாக சொல்லக்கூடிய ஆப்ஜெக்ட் தான் உவமேயம். அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு பேர் என்னது? உவமேயம். ஓகே, உவமேயம் இங்கே என்னது? ஆடினால் அப்படிங்கிறது உவமேயம், கண் அப்படிங்கிறது உவமேயம். இதில் பார்த்திங்கன்னா உவம உருபு வந்திருக்கு. என்ன? போல, போன்ற, இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே உவம உருபுகள். ஓகேவா? முதல்ல உவமை அணிக்கான விளக்கம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால், இது நல்லா நோட் பண்ணிக்கணும். ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். என்னென்ன உவம உருபுகள்லாம் இருக்குது அப்படின்னா, போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரலங்களாம் உவமை அணிகளாக இருக்குது. சரியா? இப்போ ஒரு திருக்குறள் பார்க்கலாம்.
அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது இந்த திருக்குறளுக்கான விளக்கம் என்னென்னா, பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும். இதில் ஓமை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி தன்னை தோன்றவங்கள பொறுத்து கொள்ளுது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஓமையாக சொல்கிறாங்க. ஓகே, எதுக்கான ஓமை, எந்த ஓமையத்துக்கு அப்படின்னா, அதே மாதிரி நம்மளை யாராவது இகழ்ந்து பேசுகிறாங்கன்னா அவங்கள நம்ம பொறுத்துக்கணும். இதில் ஓம உறுப்பு பார்த்தீங்கன்னா போல அப்படிங்கிறது வெளிப்படையாக திருக்குறள்லேயே வந்திருக்கும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பூமி தன்னை தோண்டுவோரை பொறுத்து கொள்ளுதல் உவமை. நாம் நம்மை இகழ்ந்து பேசுவோரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் பொருள் உவமேயம். போலங்கிறது உவம உருபு. புரிஞ்சுதா? இந்த திருக்குறள் பார்த்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம்.